தனம், சொத்து, வெற்றி என கூத்தாடும் ஆண்டு. எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளை துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்கள் பார்க்க போகிறாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால தான் 1st Rank கொடுத்துருக்கேன். அது பொதுவிலேயே சொல்லுவாங்கல்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு. புதுசாக ஒரு இடத்துல போனாலும் அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகி பெரிய ஆள் ஆகிறது. மே மாதம் வரைக்குமே ஒன்பதாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து அதிரடி வெற்றிகளை கொடுக்க அவர் ரெடியா இருக்கார். ஆக ராகு கேது சனி குரு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கு. பட் ஆறாவது மாதம் இரண்டு ஆறுலேருந்து அவர் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வருகிறார், உச்சமாக இருக்கிறார். மூன்று ஆறு குடையவன் பத்துல இருக்கிறப்ப ஓவரா பேச்சு, ஓவரா முயற்சி, ஓவரா அதிரடி காட்டுற மாதிரி, பிஸியாக இருக்கிற மாதிரி, அந்த தடபுடன்னு நடக்கிறதுமாங்கல்ல, ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் ஒரு பயம். ஸோ நல்ல ஆண்டுனாலும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவும் இருக்குது, ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், கடனை பற்றி கவலை இருக்கும், கடமையை ஒழுங்காக செய்ய முடியுமான்னு ஒரு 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 இதை வார ஒரு விதமான, அதனால தான் பதட்டம் பயம் வருது.